அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட தந்தருள்வாய் வள்ளல் தேவா. வள்ளற்பெருமானுடைய வரலாற்று நிகழ்ச்சியை, அவருடைய கொள்கைகளும் அவருடைய நிலையங்களை பற்றி, அவர் ஏற்படுத்த இந்த சமுதாயத்துக்கு என்ன பணிகளை செய்தார் என்பதை பற்றி நம்ம இப்ப சிந்திக்க போறோம்.
சாதி இல்லை, சமயம் இல்லை, மதமும் இனமும் பேதமில்லை.
ஜோதி ஒன்றே இறைவன் என்ற சொல்லு தவிர வேறு இல்லை. ஒருவரே அவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். சிறு தெய்வ வழிபாடு கூடாது, தெய்வத்தின் பெயரால் உயிர்களை பலியிடக்கூடாது, புலால் உணவு உண்ணக்கூடாது, மக்களை ஜாதி மதம் இனம் மொழி என்று பாராமல் எல்லா மக்களும் நமக்கு சகோதரர்களே என்ற மனிதனை நமக்குள்ள வளர்த்துக்கு வேணும். உயிர் கொலை செய்ய வேண்டாம், உண்ணும் உணவிலும் சேர்க்க வேண்டாம்.
உயிர் கொலை செய்ய வேண்டாம், உண்ணும் உணவிலும் சேர்க்க வேண்டாம்.
1867வது ஆண்டு வடலூர் பெருமக்களால் கொடுக்கப்பட்ட 80 காணி நிலத்துல முதன் முறையாக உத்தமராம் ராமலிங்கர் சத்திரமா சத்திய தருமத்தால ஸ்தாபானங்க. நித்தமும் அடித்து புகைந்திருக்கும் இங்கு எத்தனை பேர் வந்தாலும் உணவிருக்கார். கடவுள் இப்படி இருக்கிறார் என்று சத்திய ஞான சபை புறத்திலே 1872வது ஆண்டு அருட்பெரும் ஜோதி தரிசனத்தை 7 மாயா திரைகளை நீக்கி அருட்பெரும் ஜோதி தரிசனத்தை காண்பித்தார்கள்.